ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், sivakarthikeyanோட அமரன் படத்துக்கு எதிராக பயங்கர போராட்டமே வெடிச்சிருக்கு. வாங்க இதை பற்றின டீட்டெயிலான விஷயங்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். கமல்ஹாசன் அவர்களுடைய ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் தயாரிச்சிட்டு இருக்கிற ஒரு படம் தான் அமரன். ராஜ்குமார் பெரியசாமி இயக்கத்தில் sivakarthikeyan, சாய் பல்லவி இன்னும் நிறைய நட்சத்திரங்கள் சேர்ந்து நடிச்சிட்டு இருக்கிற இந்த அமரன் படத்துக்கு ஜி வி பிரகாஷ் தான் இசையமைச்சிருக்காரு. இந்த படத்தோட போஸ்டர் அண்ட் டீசரை sivakarthikeyan அவர்களுடைய பர்த்டே அன்னைக்கு ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த டீசருக்கும் போஸ்டருக்கும் மக்கள் மத்தியில பயங்கரமான வரவேற்புகள் இருந்தாலுமே அந்த டீசர்ல இஸ்லாமியர்களை டெரரிஸ்ட் மாதிரி சித்தரிச்சிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரியான காட்சிகள் அந்த டீசர்ல இடம்பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லி சில தமிழக மக்களும் ஜனநாயக கட்சியை சேர்ந்தவங்களும் பல இடங்கள்ல போராட்டங்களை நடத்திட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அங்க போராட்டம் பண்றவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கண்டிப்பா இந்த அமரன் படத்துக்கான போராட்டம் இன்னுமே பலமாகும், நாங்க இதை விட மாட்டோம், இன்னுமே இந்த போராட்டம் தீவிரமடையும். அது மட்டும் இல்லாம கமல்ஹாசன் அவர்களுடைய மக்கள் நீதி மையத்தை இந்திய கூட்டணியில சேர்க்கக்கூடாது அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த போராட்டம் பற்றிய விஷயங்கள் தான் ரொம்பவே பரபரப்பா பேசப்பட்டுட்டு இருக்கு. இதை பத்தின உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.